எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜோதிடத்தில் புதன் அப்படிங்கிற தலைப்பில் புத பகவானை பற்றி நல்லா விரிவாக பார்க்க போகிறோம். நாம் ஏன் ஒவ்வொரு நவகிரகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொரு நவகிரகமும் எப்படி எப்படி செயல்படும், அதோட குணாதிசயங்கள் என்ன, அதை பற்றின சுய விவரங்களை நம்ம தெரிந்து கொண்டோம் அப்படின்னா தான் நமக்கு பலன் பார்க்குறதுக்கும் எளிதாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு உறவினர் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு நம்மளோட உறவினர்களை நமக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம திருமணமானோடனே நம்மளோட மனைவிக்கு வந்து நம்மளோட உறவினர்களை இவங்க இப்படி இப்படி அப்படின்னு அறிமுகப்படுத்தினா தான் அவங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவங்க பழகி தெரிஞ்சுக்குவாங்க, அது வேற. நாமே அறிமுகப்படுத்துகிறோமானா அவங்களுக்கு நல்லா தெரியும். அதுபோல் ஜோதிடத்தில் நீங்கள் வந்து கற்றுட்டு இருக்க மாணவர்கள், அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கிரகங்களை பற்றின எல்லா விவரங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் விலாவாரியாக சொல்கிறேன். இன்றைக்கி டீட்டெயில்டாக நம்ம வந்து புத பகவானை பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த புத பகவான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த புதன் அப்படிங்கிறவர் சந்திர பகவானுக்கும் குரு பகவானுடைய மனைவி தாராதேவிக்கும் ஒரு பிறந்த குழந்தை தான் புத பகவான். தாராதேவிட்ட இந்த குழந்தை வளர்வதை விரும்பாத குரு பகவான் வந்து சந்திரனிடமே இந்த குழந்தையை ஒப்படைக்கிறாரு. சந்திரன் தனது 27 மனைவிகள்கிட்டையும் வந்து புதனை வளர்க்குற பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. ரோஹிணியும் கார்த்திகையும் தான் அதில் ரொம்ப ஆர்வம் காட்டி வளர்க்குறாங்க. அதனால் சந்திரனும் அவர்கள் மேல் பிரியமாக இருக்கார். ஆனால் பிறப்பு களங்கமாக இருக்கிறதுனால புதன் வந்து சந்திரனை வெறுக்கிறாரு. தானே வந்து எல்லா கலைகளையும் வந்து கற்றுக்கிறாரு. ஒரு ஆசிரமம் அமைத்து குருவே இல்லாமல் தானாகவே முயற்சி செய்து எல்லா கலைகளையும் கற்றுக்கிறாரு. அதற்கு பிறகு தவம் இருந்து ஸ்ரீமன் நாராயணனோட அனுகிரகம் பெறாரு. அதற்கு பிறகு அவர் காசியில் வந்து சிவ வழிபாடெல்லாம் செஞ்சு நவகிரகத்தில் வந்து ஒருத்தராக வர்றாரு. இதுதான் புதன் யாரு அப்படிங்கிறது. இது வந்து சூரியனை சுற்றி மிக அருகாமையில் சுற்றி வர முதல் வட்ட பாதையில் சுற்றக்கூடிய ஒரு மிகச்சிறிய பிளானட்டு தான் புதன் அப்படிங்கிறது. ரொம்ப ஒரு அழகான கிரகம், பச்சை நிறமுடைய கிரகம். புதன் வந்து ரொம்ப குட்டியோண்டு பிளானட்டு தான். புதனுடைய நிறம் அப்படின்னா பச்சை, அதாவது மயிலுடைய நீலமும் பச்சையும் கலந்த நிறம் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் புதனுக்கு ஆட்சி வீடுகள் வந்து மிதுனமும் கன்னியும் ஆட்சி வீடுகள். இதில் மிதுனத்தில் ஆட்சி பெறுவார், கன்னியில் புத பகவான் உச்சம் பெறுவார், மீனத்தில் புதன் வந்து நீச்சம் பெறுவார், லக்னத்தில் வந்து புதன் திக்பலம் அடைவார். புதன் தசை அப்படிங்கிறது 17 ஆண்டுகள் நடக்கக்கூடியது. புதனுடைய காரகம் என்ன அப்படின்னா புத்தி கூர்மை, அறிவாற்றல், நகைச்சுவையான பேச்சு, விவேகம், சாதுரியம், சாமர்த்தியம், மற்றும் வந்து பச்சை நிறமுடைய ஒரு வியாபாரம், கணக்கு, ஆடிட்டிங், மென்பொருள், பச்சை நிறமுடைய பொருள்கள் அதனுடைய வியாபாரம். இப்போ ஒரு மாதிரி கீரை அந்த மாதிரி இதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். பச்சை பயிறு, கீரை, அந்த மாதிரி க்ரீன் வெஜிடபிள்ஸை விற்கிறவங்க அந்த மாதிரி வியாபாரம், அதெல்லாம் புதனுடைய காரகத்தில் தான் வரும். புதன் வந்து நோய்களில் வந்து நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு காரணமானவர். வாதம், நரம்பு, காது சம்பந்தமான நோய்களுக்கு காரகமான கிரகம். இதெல்லாம் புதனுடைய காரகம். புதன் அப்படின்னாலே புத்தி கூர்மை, சமயோஜித புத்தி, அறிவாற்றல் அப்படி தான் எடுத்துக்கணும். புதனை வந்து என்னென்ன பெயர்களில் நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா அருணன், கணக்கன், சௌமியன், மாலவன், தேர்ப்பாகன், அறிவன், இப்படியெல்லாம் நாம் புதனை அழைக்கிறோம். புதனை வந்து ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கல்விக்கு காரகமான கிரகம் அப்படிங்கிறதுனால கல்வி காரகன், வித்யா காரகன், வித்யா அப்படின்னா கல்வி, வித்யா காரகன், வித்தை காரகன், மாதுள காரகன், இந்த மாதிரியெல்லாம் நம்ம புதனை வந்து அழைக்கிறோம். ஏன்னா அறிவு காரகன், புத்தி காரகன், இப்படியெல்லாம் நம்ம அழைக்கிறோம். மாமன் காரகன்னு சொல்லலாம். ஏன்னா மாமனுக்கும் புதன் வந்து காரகம் வகிக்கிறாரு, தாய் மாமனுக்கு. இப்போ வந்து புதன் வந்து எப்படி செயல்படுவார் அப்படின்னா பாவியோட இருந்தா பாவியா செயல்படுவார், சுபரோட இருந்தா சுபரா செயல்படுவார். தனித்த புதன் வந்து நல்ல சுபரா செயல்படுவார். சுபகிரகங்கள் அப்படின்னாலும் அது சேர்ந்தவரை பொறுத்து புதனுடைய பலன் வந்து மாறுபடும். வளர்பிறை, சந்திரன், குரு, சுக்கிரன் எல்லாம் சுபகிரகங்கள். புதனும் வந்து பாவியோட சேர்ந்தா பாவியாகவும், சுபரோட சேர்ந்தா சுபராகவும், தனித்த புதன் வந்து நல்ல சுபவலுவோடையும் இருப்பாங்க. புதன் வந்து எங்கே இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்தா திரிகோணஸ்தானங்கள் 1, 5, 9 கேந்திரங்கள்லாம் வந்து நல்லா புதன் வந்து வலுப்பெறும். ஆனால் புதன் வந்து அதீதமாக வலுப்பெறக்கூடாது, ஒரு அளவுக்கு வலுதான் பெறணும். அதீதமான புதன் வலுப்பெற்ற ஜாதகங்களும் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சில இதில் அவங்க நியாயமானதுக்கு கூட போராடாமல் இருப்பாங்க, அந்த மாதிரியும் இருக்கும். அடுத்தது புதனுக்கு பகையான கிரகங்கள் யாரு, நட்பான கிரகங்கள் யாரு, சமமான கிரகங்கள் யாருன்னு பார்க்கும்போது பகை அப்படின்னா புதனுக்கு சந்திரன் பகை. அடுத்து நட்பான கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் நட்பு, சுக்கிரன் நட்பு, சனி நட்பு. மித்த கிரகங்களெல்லாம் ஒரு சமம் அப்படின்னு எடுத்துக்கலாம் புதனுக்கு. அடுத்தது புதனுக்கான நிறம் பச்சைன்னு பார்த்துட்டோம். புதனுக்கான உலோகம் வந்து பித்தளை, மலர் வந்து வெண்காந்தல் மலர், தானியம் வந்து பச்சை பயறு. அப்போ புதன் வந்து ஜாதகத்தில் வந்து இப்போ புதன் கிரகத்தினால நமக்கு ஒரு வலிமை இன்றி இருந்தது அப்படின்னா நம்ம நவகிரகத்தில் எங்கே வழிபடணும் அப்படின்னா திருவெண்காடு சென்று வழிபடலாம். திருவெண்காடில் உள்ள ஸ்வேதாரண்யர் பிரம்ம வித்யாம்பிகை அந்த தெய்வங்களை சிவனையும் அம்பாளையும் வணங்கி அங்கே முக்குளம் இருக்குது, சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் அப்படின்னு. அதனால் அந்த தீர்த்தங்களில் வழிபட்டு அங்கே 17 விளக்கு போட்டு புத பகவானை வழிபடுறது கொஞ்சம் புதன் தோஷத்தை போக்கும். அடுத்து நம்ம பெருமாளுடைய ஆலயங்கள்லையும் புதன் தோஷத்தை போக்கணும்னா வழிபடலாம். ஸ்ரீரங்கம் மாதிரி பெருமானுடைய ஆலயத்திலையும் பெருமாளுடைய ஆலயத்திலும் வழிபடலாம். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்திலும் வழிபடலாம். புதன் கிரகத்தினால தோஷம் அடைஞ்சவங்க ஏழை குழந்தைகளுக்கு எழுது பொருளை வாங்கி கொடுக்கலாம். பேனா, புத்தகம் அந்த மாதிரி எழுது பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் புதனுடைய ஒரு தோஷத்தை வந்து குறைக்கும். அடுத்தது புதன் வந்து யார் யாரோ, புதன் வந்து கல்விக்கு காரகமான கிரகம் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ புதன் நல்லா இருந்தாதான் அவங்க நல்லா படிக்கவே முடியும். புதன் வந்து பாதிக்கப்பட்டு இருந்தால் கல்வியில கூட தடை இருக்கும். அப்போ கல்விக்கு காரகமான கிரகம், புத்திசாலித்தனத்துக்கு காரகமான கிரகம். அப்போ புதனோட யார் இருந்தால் அவங்க என்ன கல்வி படிப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து சேர்ந்து இருக்க கிரகங்களை வச்சு அறியலாம். புதனோட சூரியன் சேர்ந்திருக்கும் பொழுது நிர்வாகம் சம்பந்தப்பட்ட படிப்புகள், IAS அந்த மாதிரியெல்லாம் கூட படிப்பாங்க. அது மற்றதையும் ஜாதகத்தில் பார்க்கணும். ஆனால் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட படிப்புகள், MBA அந்த மாதிரி இதெல்லாம் கூட ஒரு மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான படிப்பு அதெல்லாம் படிக்கலாம். புதனோட சந்திரன் இருக்கும்போது ஒரு நீர் சார்ந்த படிப்புகள், கடல் சார்ந்த படிப்புகள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரியெல்லாம் படிக்கக்கூடும். புதனோடு செவ்வாய் இருக்கும் பொழுது ஒரு இயந்திரம் சம்பந்தமான, ஒரு மெக்கானிக்கல் சம்பந்தமான படிப்புகளை படிக்கக்கூடும். புதனோட குரு இருக்கும் பொழுது நல்ல கல்வி சார்ந்த, நல்ல எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு உயர்ந்த கல்வியை, உயரிய கல்வியை அவங்க பெற முடியும். புதனோட சுக்கிரன் இருக்கும் பொழுது நல்ல கலை சார்ந்த தொழில், நல்ல பியூட்டிஷியன் அந்த மாதிரி இது ஒரு டெக்ஸ்டைல் சம்பந்தமாக அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க படிக்க முடியும். புதனோட சனி இருக்கும் பொழுது கொஞ்சம் ITI அந்த மாதிரி தொழில் கல்வி அந்த மாதிரி படிப்பாங்க. புதனோட ராகு இருக்கும் பொழுது வெளிநாட்டில் கூட கல்வி கற்க முடியும். புதனோட கேது இருக்கும் பொழுது ஒரு கல்விக்கு தடைன்னு சொல்லலாம். ஆனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் அதற்கெல்லாம் வந்து தடை இல்லை. அது சார்ந்த படிப்புகளை வந்து ஜாதகர் படிக்க முடியும். இப்போ நம்ம புதனோட சேர்ந்து இருக்க கிரகங்களை வச்சு நம்ம என்ன சம்பந்தமாக கல்வியை கொடுப்பாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது புதன் திசை வந்து எத்தனை ஆண்டுகள் நடக்கும் அப்படின்னா 17 ஆண்டுகள் புதனுக்கு தசா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புதன் திசையில என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா புதன் நல்லா வலுவாக இருந்து திசை நடத்தினாரு அப்படின்னா ஜாதகருடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும், சமயோசித புத்தி அது வந்து ஆற்றல் அதிகரிக்கும், அவருடைய வியாபாரமெல்லாம் நல்லா பெருகும், தனதானிய மகிழ்ச்சி, நல்ல அழகிய பெண்கள்னால சுகம், நல்ல வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி, கொண்டாட்டம், தனதானிய சம்பத்துக்கள், நல்ல ஆடை ஆபரணம் வாங்குறது, அந்த மாதிரி நல்ல நிகழ்வுகள் எல்லாமே புதன் வந்து நல்லா வலுப்பெற்று திசை நடந்தால் நடக்கும். புதன் பலகீனமாக திசை நடத்தினா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா கல்வியில தடை நடக்கும், வியாபாரத்தில் நஷ்டம் இருக்கும், உறவுகளில் பகை இருக்கும், மனைவி மக்கள் பிரிதல் அந்த மாதிரிலாம் இருக்கும், நோயினால கஷ்டம், வாதம் சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான நோய்கள் அந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து அனுபவிக்க வேண்டி வரும் புதன் பலகீனமாக இருந்து திசை நடத்தினா. அடுத்தது எந்தெந்த லக்னத்துக்கெல்லாம் புதன் திசை நல்லா இருக்கும், எந்தெந்த லக்னத்துக்கு புதன் திசை நல்லா இருக்காதுன்னு பார்க்கும் பொழுது ரிஷப லக்னம், துலாம் லக்னத்துக்கு புதன் திசை ஓரளவு நன்மையை தரக்கூடும். மிதுன கன்னி லக்னங்களுக்கு கேந்திரத்தில் இல்லாத புதன் திசை நல்ல பலனை தரும். ஏன்னா அது உபய லக்னம், கேந்திரத்தில் இருக்கும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கும். கேந்திரத்தில் இல்லாத புதன் வந்து நல்ல இதை கொடுக்கும். சிம்ம லக்னத்துக்கு நல்லா இருக்கும். மகர கும்ப லக்னங்களுக்கு புதன் திசை நல்லா இருக்கும். மற்ற லக்னங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். குறிப்பிட்ட இந்த லக்னங்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது நல்லா இருக்கும்.
அடுத்தது புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் அப்படின்னு பார்த்தா முதல்ல பஞ்சமகா புருஷ யோகங்கள்னு சொல்லக்கூடிய 5 யோகங்களில் புதனால் கிடைக்கக்கூடியது பத்ர யோகம். புதன் வந்து ஆட்சியாவோ உச்சமாவோ கேந்திர கோணங்களில் இருந்தால் பத்ர யோகம் கிடைக்கும். இந்த பத்ர யோகத்தினால ஜாதகர் வந்து நல்ல ஒரு கல்வி புலமை, நல்ல செல்வம் அதையெல்லாம் அடையலாம். அடுத்தது சூரியனோட புதன் இருக்கும்போது புத ஆதித்ய யோகம் இருக்கும். இதனாலையும் கல்வியில் நல்ல மேன்மையை, நல்ல ஒரு உயர் பதவி அந்த மாதிரி இதெல்லாம் அடையலாம். அடுத்து கலாநிதி யோகம், சரஸ்வதி யோகம், பகவித்யா யோகம், இதெல்லாம் புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள். கலாநிதி யோகம் அப்படிங்கிறது புதன், குரு, சுக்கிரன் 3 பேரும் வந்து சேர்ந்து இருக்கிறது, அல்லது குரு வந்து இந்த சுபகிரகங்களை பார்க்கறது அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது. இந்த கலாநிதி யோகம் அப்படிங்கிறது சமூகத்தில் ஒரு பெரிய உயர் அந்தஸ்தில் உள்ளவங்களோட தொடர்பு கிடைச்சி அதனால் அவங்க நல்ல நிலைக்கு வருவாங்க. சரஸ்வதி யோகமும் இந்த புதன், குரு, சுக்கிரன் மூவரும் சேர்ந்து இருக்கிறது 2 அல்லது 5ல் இந்த மாதிரி. பகவித்யா யோகம் அப்படிங்கிறது புதன் ராகுவோட சேர்ந்த அமைப்பு, வெளிநாட்டில் கல்வி, அதனால் செல்வம், இதெல்லாம் பகவித்யா யோகத்தினால கிடைக்கும். இந்த மாதிரி புதன் வந்து நிறைய யோகங்களையும் தருவார். புதனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த புதனுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவங்களும் நல்ல மூளை பலம் உள்ளவங்களாக இருப்பாங்க. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்கிற மாதிரி சூரியன் வந்து சிரசுக்கு காரகமான கிரகம் அப்படின்னா புதனை வந்து மூளை பலம் உள்ள கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மதிநுட்பம், அறிவு சார்ந்த செயல்கள், அதுக்கெல்லாம் புதனே காரணம். புதன் ஜாதகத்தில் வந்து நிலை வந்து வலுவிழந்து இருந்தால் புதன் திசையிலையும் அவர்கள் வந்து அந்த ஒரு புத்தி பலகீனமாக ஒரு செயலை செஞ்சுட்டு அதனால் நிறையவே வருத்தப்படுவாங்க. அதனால் புத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புதன் கிரகம் அப்படிங்கிறத ஜாதகத்தில் வந்து நிறைய நல்ல பலன்களை தரக்கூடிய கிரகம், நல்ல நிலையில் இருக்கணும். புதன் பாதிக்கப்பட்டவர்கள் நான் சொன்ன மேற்கொண்ட அந்த புதன் கிரகத்தினால உள்ள தோஷத்துக்கு நிவாரணம் அப்படின்னா நவகிரகத்திலையும் பண்ணலாம், திருவெண்காடு போய் பண்ணலாம், அல்லது நம்ம வந்து ஒரு பெருமாள் ஆலயங்கள்லையும் பண்ணலாம். அந்த மாதிரி அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணிக்கங்க. புத பகவானை நீங்கள் வீட்டில் இருந்தே புதன்கிழமை அன்னைக்கு வழிபடலாம். பச்சை நிறம் புதனுக்கான நிறம். புதனுக்கான ஒரு ஜெம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மரகத பச்சை கல். நீங்கள் நல்ல ஒரு கோல்டு செயினில் வந்து மரகத பச்சையில் டாலரோ, ரிங்கோ, தோடோ, ஸ்டெட்டோ அதெல்லாம் போட்டுக்கிட்டால் நல்லா புதனை வலுப்படுத்தலாம். இப்போ புதனை பற்றி ஓரளவு இந்த வீடியோலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். புதன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா புத்தி அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே முக்கியம். பணமெல்லாம் நம்மக்கிட்ட இருந்தால் கூட அதை கொள்ளையடிக்க முடியும், ஆனால் புத்தியை யாருமே திருட முடியாது. புத்தி கொண்டு பிழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புதன் வலுவாக உள்ளவங்க தன்னுடைய அறிவாற்றல் சார்ந்தே அவர்கள் எப்படியாவது ஒரு ஜாதகத்தில் புதன் மட்டும் நல்லா இருந்ததுன்னா கூட போதுங்க, அவங்க எப்படியோ புத்தினால் பிழைச்சி முன்னுக்கு வந்துடுவாங்க. அதனால் புதன் அப்படிங்கிற இந்த மதிநுட்பம் சார்ந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.